உங்களுக்கு ஒரு இமேஜ் தேவைப்படும் பொழுது அதை கூகுளில் டைப் பண்ணி சர்ச் பண்ணுவீங்க. உங்களுக்கு தேவையான இமேஜஸை நீங்களே டெக்ஸ்ட் வழியாக இன்புட்டாக கொடுத்து ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய வெப்சைட் இருக்குது. அதில் ஒரு டாப்பான மூணு வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் பார்க்க போகிறது கிளிங் ஏஐ டாட் காம். இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனதுமே உங்களுக்கு கூகுள் அக்கௌண்ட் கேட்கும். அதை போட்டு சைன்இன் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அந்த வெப்சைட் மூலமாக க்ரியேட் பண்ணப்பட்ட பல வீடியோஸ்கள் அவங்களுடைய முதல் பக்கத்தில் இருக்கும். உங்களுக்கு இப்போது டெக்ஸ்ட் வழியாக ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா Text-to-image அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராம்ப்டை டைப் பண்ணுங்கள். நான் இப்போது a cute Indian baby walking in the neon light city அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். இந்த ப்ராம்ப்டை பேஸ் பண்ணி ஒரு நாலு இமேஜ் அது க்ரியேட் பண்ணுது. நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரி நான்கு அழகான இமேஜை க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. இது மாதிரி உங்களுக்கு தேவையான என்ன இமேஜ் வேணுமோ அதை நீங்கள் க்ரியேட் பண்ணி உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இமேஜை நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ அந்த இமேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரன்வே எம்எல் டாட் காம். இந்த வெப்சைட்டும் உங்களுக்கு அழகான இமேஜஸ் நிறைய கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த வெப்சைட்டோட லெஃப்ட் சைட் பக்கத்தில் Text-to-image அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராம்ப்ட் கேட்கும். நான் இப்போ சில ப்ராம்ப்ட்டை வந்து நான் டைப் பண்ணுறேன். நான் இப்போ என்ன ப்ராம்ப்ட் கொடுக்க போகிறேன்னா, a cute baby have cute smile, black hair, beautiful eyes, wearing Indian traditional dress அப்படின்னு ஒரு ப்ராம்ப்ட்டை கொடுக்குறேன். இது என்னோட ஜஸ்ட் ஒரு கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். உங்களோட கற்பனை என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. மேலே எத்தனை நம்பர் ஆஃப் இமேஜஸ்ன்னு கேட்கும். அதுக்கப்புறம் ஸ்டைல் வந்து த்ரீ டி ஸ்டைலாக, அதுக்கப்புறம் வந்து சினிமாட்டிக் ஸ்டைலான்னு கேட்கும். அந்த ஸ்டைலை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டன்னிங்கான அழகான இமேஜஸ் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய உங்களால் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு வெப்சைட்லையுமே ஒரு லிமிட் ஆஃப் ஃப்ரீ கிரெடிட்ஸ் இருக்கும். அந்த கிரெடிட்ஸை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பொழுதுமே நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது முடியாது. பட் டிஃப்ரெண்ட் இமெயில் ஐடியை வச்சு நீங்கள் வந்து இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோட நேம் இமேஜின் டாட் ஆர்ட். இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்ததும் உங்களுடைய ஜிமெயில் அக்கௌண்ட்டை போட்டு லாகின் பண்ண சொல்லும். லாகின் பண்ணி உள்ளே வந்துக்குங்க. லாகின் பண்ணதும் உங்களுக்கு இனிஷியலாக ஒரு முப்பது கிரெடிட் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சுட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இமேஜ் கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வெப்சைட் மாதிரியே இந்த வெப்சைட்லையும் உங்களுக்கு என்ன இமேஜ் வேணுமோ அதுக்கான ப்ராம்ப்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான இமேஜஸ் வரும். நான் இதில் கொடுக்க போகிற prompt a cute boy wearing a cowboy dress, he sitting in the restaurant அப்படிங்கிற ப்ராம்ப்ட்டை தான் கொடுக்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த இமேஜ் கிரியேட் ஆக போகுது. இது போல் யூஸ்ஃபுல்லான பல வெப்சைட்டோட இன்ஃபர்மேஷனை அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டெக் ராக்கெட் நண்பன். Thanks for வாட்சிங்.